எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, நம்ம ட்ரம்ப் ஐயா போருங்களே நான் விரும்ப மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அவர் இப்போ வெனிசுலான்ற ஒரு நாடு மேல திடீர்னு போர் தொடுத்திருக்காருங்க. போர் தொடுத்தது மட்டும் இல்லாம அந்த நாட்டோட அதிபரையே சிறை பிடிச்சிருக்காரு. ட்ரம்ப் நடத்தியிருக்க இந்த போருக்கு அமெரிக்காவுக்கு பரம எதிரிங்களா இருக்க சீனா, வடகொரியா மாதிரியான நாடுங்க மூன்றாம் உலக போருக்கு ட்ரம்ப் தயாராகிக்கணும், எப்போ வேணா மூன்றாம் உலக போர் வெடிக்கும்னு அவங்களும் ஒரு போர் மிரட்டல் விடுத்திருக்காங்க. ட்ரம்பால ஏற்பட்டிருக்க இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இப்போ உச்சத்தில் இருக்குங்க. இப்போ america, வடகொரியா, சீனா இந்த நாடுங்களுக்கு நடுவில் என்ன நடந்துட்டு இருக்குன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குங்க. அதனால தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அமெரிக்காவோட அதிபராக ட்ரம்ப் இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அவர் வந்து 47வது அதிபராக அமெரிக்காவில் பொறுப்பில் உட்காந்துருக்காரு. நம்ம ஜனவரி மாதம் 2025 ட்ரம்ப் அங்கே அதிபராக இருக்கார். பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன கதை சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாருன்னா, நான் போருங்கள்லாம் விரும்புறதில்ல, மற்ற அமெரிக்க அதிபர்கள் மாதிரி கிடையாது. இந்த ஒபாமா, பைடன்லாம் பார்த்தீங்கன்னா பல போருக்கு காரணமாக இருந்தாங்க. ஒபாமாவுக்குலாம் எதுக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்களே எனக்கு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்கலாம் அப்படிலாம் ஆதங்கப்பட்டார். இப்போ ஜோ பைடன் பொறுப்பில் இருந்தப்ப தான் உக்ரைன் ரஷ்யா போராகட்டும், இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கெல்லாம் அவர் தான் காரணகர்த்தாவாக இருக்காரு. ஏன்னா அவரோட முட்டாள்தனத்தினால தான் இந்த போர் நடக்குதுன்னு ட்ரம்ப் சொன்னாருங்க. அமெரிக்க அதிபராக பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் சில போர்களை நான் நிறுத்திட்டேன்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்துறதுக்கு நான் 20 அம்ச போர் நிறுத்த திட்டத்தை கொண்டு வந்தேன். அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க, போரை நிறுத்திட்டேன்னாரு. அதுக்கு அடுத்ததா இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தின நான் தான். அதுவும் 1-2 தடவை அதை பற்றி சொல்லுங்க. அவர் எந்த நாட்டுக்கு போனாலும், சாப்பிட போனாலும், தூங்க போனாலும் இது வரைக்கும் 40 தடவைக்கு மேலே இஷ்டத்துக்கு நான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்திட்டேன். இந்த போரை நான் மட்டும் நிறுத்தாம விட்டுருந்தேன்னா ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் மறுபடியும் அணுகுண்டு வெடிச்சிருங்க இந்த உலகத்தில். அந்த ஒரு ஆபத்தை தடுத்ததே நான் தான். அதனால என்னை போர் நிறுத்த ரட்சகன் தான் உலக நாடுங்க பாராட்டிட்டு இருக்குது. சொந்த நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க என்னை பாராட்டுறாங்கன்னு தினம் தினம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் சில போருங்களை அவரால் நிறுத்த முடிஞ்சதுங்க. குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்தினாரு. அதுக்கும் அவருக்கு ஒரு மறைமுகமான காரணம் இருக்கு. என்னன்னா, அங்கே ஒரு ராணுவ தளத்தை கொண்டு வரணும், அதுவும் காசாவில் கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதுக்காக தான் அவர் போரே நிறுத்தியிருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துறது மூலமா america எக்கச்சக்கமான காசை கொண்டு போய் உக்ரைனுக்காக கொட்டியிருக்கிறாங்க. அந்த பணத்தெல்லாம் அவங்க ரிட்டன் இதுக்கப்புறம் இது வரைக்கும் வாங்கலை. அதை வாங்கணும்னா அங்கே ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதை அள்ளிட்டு போய் கஜானாவில் சேர்த்தா அந்த பணத்தெல்லாம் எடுத்துடலான்னு ட்ரம்ப் ஆசைப்படுறாரு. 1-2 ரூபா டாலர் கிடையாதுங்க, 200 பில்லியன் டாலருக்கு மேலே america உக்ரைனுக்கு மட்டும் இது வரைக்கும் போர் நடத்துறதுக்காக காசு கொடுத்து வச்சிருக்காங்க. ட்ரம்பால ரஷ்ய அதிபர் புதினை கன்வின்ஸ் பண்ணவே முடியல. america எப்படி ஒரு வல்லாதிக்க சக்தியை உலகத்தில் அதுக்கு ஈக்குவலாக இல்லைங்க, அதை விட ஒரு படி மேலே போயிருக்கக்கூடிய ஆள் தான் புதின். புதினெல்லாம் ட்ரம்பால் இது வரைக்கும் கன்வின்ஸ் பண்ணவே முடியல. அவங்களோட சைக்காலஜிக்கல் வார்ஃபேரு, அவங்க எப்படி பேசி எப்படி நடந்துக்குவாங்க, அந்த நேட்டோ நாடுங்க எல்லாம் 32 பேர், அதெல்லாம் ரஷ்ய அதிபர் புதினுக்கு நல்லாவே தெரியுங்க. இதனால தான் ரஷ்யா போரை நிறுத்த முடியல. உக்ரைன் ரஷ்யா போரை இப்போ வரைக்கும் அது பேச்சுவார்த்தையில் தான் நீண்டுகிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ஃப்ளோரிடாவில் கூட்டு வச்சு ஜெலன்ஸ்கியோட பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார். எதுவும் ஒரு பெரிய முன்னேற்றம்லாம் கிடையாது. இன்னும் அவங்க அந்த செக்யூரிட்டி கேரண்டின்னு அந்த விஷயத்தான் பிடிச்சிட்டு அதிலே தான் இருக்காங்க. இப்படி போயிட்டு இருந்தப்ப ஜியோ பொலிட்டிக்கலாக சில எக்ஸ்பர்ட்டுங்களும் குளோபல் நியூஸஸ் வந்து ஒரு விஷயத்தை ஆணித்தனமாக சொன்னாங்க. நாமளும் நம்மளோட சேனலில் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நம்ம அதை சொல்லியிருப்போம். அதாவது ட்ரம்ப்போட அடுத்த டார்கெட்ன்றது வெனிசுலா, ஈரான், கியூபா, கிரீன்லாந்து, இன்னும் லிஸ்ட்லேயே இல்லாத சில நாடுங்க மேலே ட்ரம்ப் டார்கெட் வச்சிருக்காரு. அதுவும் அவங்களோட பேச்சுவார்த்தை இல்லை, போர் நடத்த டார்கெட் வச்சிருக்காரு. இப்படியெல்லாம் தன்னை ஒரு அமைதிக்கான ஆளா ஒரு ஹீரோ மாதிரி காட்டிட்டு இருந்த ட்ரம்ப் 2026 இப்போ நான் லிஸ்ட்ல சொன்னல இந்த நாடுங்க மேலாம் கண்டிப்பாக படையெடுக்கணுன்றதுல அமெரிக்காவோட CIA department of war வந்து ரெடியாக இருந்தாங்க. எப்படியும் பிப்ரவரி மார்ச்சில் தான் ஏன்னா போர் நடக்கும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஜனவரி 3ஆம் தேதி அன்னைக்கே ட்ரம்ப் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. ட்ரம்ப் அப்படி என்ன காரியம் பண்ணியிருந்தாருன்னா, america நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமெரிக்க கண்டத்தில் america மேலே இருக்குது, அதுக்கு கீழே அமெரிக்காவுக்கு கீழே கரேபியன் கடல் இருக்குது. கரேபியன் கடலுக்கு இந்தாண்ட பக்கம் கீழே வெனிசுலான்னு ஒரு நாடு இருக்குங்க. அது வந்து தென் america நாடு. வெனிசுலா நாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சின்ன கியூபா, பங்களாதேஷ், நேபாள மாதிரி சின்ன நாடுலாம் கிடையாதுங்க. அது ஒரு பெரிய பரப்பளவு உள்ள நாடு. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்தியாவில் ஒரு 4 ஸ்டேட்டு, தென்னிந்தியாவில் ஒரு 4 ஸ்டேட்டோ இல்லை வடகிழக்கு இந்தியாவில் இருக்கிற ஒரு 7 ஸ்டேட்டோ ஒன்றா சேர்த்திங்கன்னா எந்த அளவு பரப்பளவு இருக்குமோ அந்த அளவு ஒரு பரப்பளவு உள்ள நாடு தான். ஏறத்தாழ 10 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு அந்த நாடு பரப்பளவு கொண்டதாக இருந்துட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய நாட்டை கடந்த 2013க்கு முன்னாடி வரைக்கும் சாவோஸ்ன்றவர் ஒருத்தர் அதிபராக இருந்தாருங்க. அவருக்கும் அமெரிக்காவுக்கும் 7ஆம் பொருத்தம், கொஞ்சமும் ஆவே ஆகாது. அதுக்கு அடுத்து ஒருத்தர் அதிபராக வந்தார். யார்? சாவோஸோட அமைச்சரவையில் இருந்தவர். அவர் பேர் தான் நிக்கோலஸ் மதுரோ. மதுரோ பொறுப்புக்கு வந்து 2014 அந்த காலகட்டத்தில இருந்து இப்போ கடந்த 11 வருஷமா அமெரிக்காவுக்கும் வெனிசுலா நாட்டுக்கும் சுத்தமாக ஆகாதுங்க. ஏன்னா வெனிசுலா அவங்களோட வர்த்தகத்தை பூரா அமெரிக்காவோட அதிகமாக பண்ணல, ரஷ்யா சீனாவோட தான் பண்ணிட்டு இருக்காங்க. america உலகத்தோட ஆதிக்க சக்தியா இருக்கணும்னு ஆசைப்படுது. அதோட பெரிய அண்ணனா ஒரு டான் மாதிரி நாம் இருக்கணும்னு ட்ரம்ப் ஐயா ஆசைப்படுறாரு. ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்காவை சுற்றி இருக்கிற நாடுங்கெல்லாம் என் பேச்சு தான் கேட்கணும், நான் சொல்றபடி தான் நடக்கணுன்ற மாதிரி அவர் மிரட்டிட்டு இருக்காரு. போன ஜூன் மாதம் 2025 B-2 பாம்பர்ஸுங்களை இந்தியன் ஓஷன்லேருந்து எடுத்துட்டு போய் ஈரான் மேலே குண்டு வீசினார். அதுக்கே 5000 கோடிக்கு மேலே செலவு பண்ணாங்க america அந்த ஒரு 2 மணி நேரம் தாக்குதலுக்கு. அதுக்கு அடுத்து செப்டம்பர் அக்டோபர் மாதம் 2025 அப்போ வெனிசுலாவை ட்ரம்ப் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வெனிசுலா மேலே நான் எப்போ வேணால் படையெடுப்பேன்னு அந்த நாடு சுற்றி நேவல் பிளாக்கேட்டை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவோட விமானப்படை இல்லாமல் வெறும் கடற்படை மட்டும் வெனிசுலா நாடு சுற்றி இருக்கிற அந்த கரேபியன் கடலை அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. 1-2 கப்பல் இல்லைங்க, 10 டெஸ்ட்ராயர் ஷிப்பு, 15 ஃப்ரிகேட் ஷிப்புங்க மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட ஒரு நகரும் அசரன் அப்படின்னு அழைக்கப்படுற USS Gerald R ஃபோர்டுன்னு ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குங்க. அவங்ககிட்ட 1-2 11 ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த USS Gerald R ஃபோர்டும். அதை எடுத்துட்டு போயிட்டு பேட்டில் குரூப்போட வெனிசுலா கடல் பகுதியில் கொண்டு போய் நிறுத்திட்டாரு ட்ரம்ப். நவம்பர் 2025 அப்பயே வெனிசுலாவை america அடிக்க போகுது, எப்போ வேணா தாக்குதல் நடத்துவாங்கன்ற டாக் அதிகமாக இருந்தது. ஆனால் ஒரு சில நாடுங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ட்ரம்ப்புக்கு அவ்வளோலாம் தைரியம் கிடையாது, அவர் ஒரு நாடு மேலாம் படையெடுக்க மாட்டாரு, அவர் போர் நிறுத்த ஒரு ஹீரோவாக காட்டிட்டு இருக்காரு, நோபல் பரிசு வாங்கணும்னு ஆசைப்படுறாரு, அதனால சண்டை போட மாட்டாருன்னு நினைச்சாங்க. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஜனவரி பிறந்தது, நியூ இயர் கொண்டாடினாரு, அவரோட ஒரு டான்ஸ்லாம் போட்டு காட்டினாரு. அதெல்லாம் பண்ணிட்டு 2ஆம் தேதி போயிட்டு 3ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு நள்ளிரவு சரியா ஒரு 1:30 மணிக்கு மேல அமெரிக்க படைங்க நேரடியா அந்த கடல் பகுதியிலிருந்து வெனிசுலா நாடுக்குள்ளார புகுந்துட்டாங்க. அமெரிக்காவோட போர்க்கப்பல்ல இருந்து சினுக் ரக ஹெலிகாப்டர்ஸும் அதுக்கப்புறம் அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர்ஸும் நேரடியாக வெனிசுலா நாடுக்குள்ளார போயிட்டாங்க. அங்க ஏறத்தாழ ஒரு 10 இடத்த குறி வச்சு தொடர்ந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. வெனிசுலா நாட்டோட கேபிட்டல்ன்றது கராகாஸா இருந்துட்டு இருக்குங்க. அங்கதான் அதிபர் மாளிகையும் இருக்குது. அமெரிக்க படைங்க உள்ள போனப்ப அவங்க வெனிசுலா நாட்டோட ராணுவ தளங்கள்லாம் எங்கெங்க இருக்குதுன்னு முன்னாடியே செக் பண்ணி வச்சுட்டாங்க. கரெக்டாக அந்த ராணுவ தளங்களை குறி வச்சு தான் தொடர்ந்து குண்டு வீசியிருக்காங்க. ஏறத்தாழ 5 டன்னுக்கும் அதிகமான குண்டுங்களை வச்சு தொடர் தாக்குதல் நடத்தினதா தகவல் வந்தது. வெனிசுலா ஒரு இறையாண்மை உள்ள ஒரு நாடுன்னு america பார்க்கவே இல்லைங்க. நேராக உள்ள போனாங்க, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அடிச்சாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம அங்க அதிபர் மாளிகை இருக்குது இல்லைங்க கராகாஸ்ல, அங்க அதிபர் மதுரோவோட மாளிகைக்குள்ளார அமெரிக்காவோட டெல்டா ஃபோர்ஸ் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அதிரடியாக போய் தரையிறங்குச்சு. தரையிறங்கின கையோட அங்க இருந்த பாடி கார்ட்ஸ் இருப்பாங்க, வெனிசுலா அதிபரோட பாதுகாப்பு படை வீரர்கள்லாம் தடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அத்தனை பேர் மேலேயும் தாக்குதல் நடத்தி பாதுகாப்பு படையில அவங்க வெனிசுலா அதிபரோட பாதுகாப்பு படையில இருந்த எல்லாரையுமே நியூட்ரலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அதிரடியா உள்ள போன மாளிகைக்குள்ளார போன அமெரிக்காவோட delta forces Trump arrest warrant பிறப்பிச்சிருக்காரு. வெனிசுலா அதிபர் மதுரோவும் அவரோட மனைவியும் நாங்கள் கைது பண்றோம்னு கைது பண்ணியிருக்காங்க. அப்போ மதுரோ அங்க டெல்டா ஃபோர்ஸ்ல இருந்த வீரர்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து எந்த விதமான தப்பும் பண்ணல, என்ன கூட நீங்க கைது பண்ணுங்க, கைது பண்ணி அமெரிக்காவை கூட்டு போறீங்களா, என்ன வேணா பண்ணுங்க, என் மனைவியை விட்டுருங்கன்னு அவர் எவ்வளோ கேட்டு பார்த்திருக்காரு. ஆனா அவங்க கேட்கலங்க. நிக்கோலஸ் மதுரோவையும் அவரோட மனைவியும் கைது பண்ணி சினுக் ரக ஹெலிகாப்டர்ஸ்ல உடனே புறப்பட்ட அமெரிக்க படைங்க வெனிசுலா நாட்டில இருந்து சில நிமிஷத்துல வெளியேறிட்டாங்க. அங்கிருந்து கரேபியன் கடல்ல இருக்க அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ல இந்த விமானன்றது போய் தரையிறங்கிருக்குது. நைட்டு ஒரு 2:30 மணிக்கு மேல அதிரடியா ட்ரம்ப் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாருங்க. அதாவது வெனிசுலா அதிபரையும் அவரோட மனைவியை நான் கைது பண்ணிட்டேன், அவங்கள அமெரிக்க சிறையில் அடைக்க போறேன், இதுக்கு மேல அமெரிக்காவுக்கு விடிவு காலம் பிறக்க போகுது, ட்ரக்ஸுங்களால வந்து america பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்குது, இதுக்கு நிக்கோலஸ் மதுரோ தான் காரணம், அவர் அரசாங்கம் தான் காரணம், அதை தடுத்துட்டேன், அமெரிக்கர்கள் இதை கொண்டாடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். நிக்கோலஸ் மதுரோவை அரெஸ்ட் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் வெனிசுலா நாடுன்றது அமெரிக்காவோட நிர்வாகத்தின் கீழே தான் இருக்கும், அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டார். விடியறதுக்கு முன்னாடியே பல நாடுங்க எங்க கேள்வி கேட்க போறாங்க, இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டான்றீங்க, ஒரு ஆதாரமும் இல்லைன்னு யாரும் கேட்கக்கூடாதுன்னு அவரோட சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதுல வந்து நிக்கோலஸ் மதுரோவையும் அவரோட மனைவியும் கைது பண்ணிருக்கிற மாதிரியான காட்சிகள் இருந்தது. விடிஞ்சதும் வெனிசுலா நாட்டில இருந்து வந்த காட்சிங்க உலக நாடுங்களை பதற வச்சுது. ஏன்னா கராகஸ்ல இருந்து மற்ற இடங்கள் மேல america ரொம்ப மோசமான தாக்குதல் நடத்தின காட்சிங்கள்லாம் வெளியே இருந்தது. அங்க தாக்குதல் நடந்தப்ப வெனிசுலா மக்கள் தாக்குதல்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு பயந்து ஓடன மாதிரியான காட்சிகள்லாம் வெளியானது பார்க்குறவங்கள பதற வச்சுதுங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சாதிச்சிட்டேன், அதாவது உலகத்தோட பெரிய அண்ணனா இருக்கேன்னா என்னோட எக்ஸ்ட்ரீம் பவரை நான் பயன்படுத்துறேன், என்னால் இது முடியுன்ற மாதிரி அவர் காட்டியிருந்தார். அதுக்கப்புறம் சில மணி நேரத்துக்கு அப்புறம் ஜனவரி 4, 2026 தேதி அன்னைக்கு குளோபல் மீடியாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸோட ஓவல் ஆஃபீஸில் நேரடியாக பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் பேச ஆரம்பித்த கையோட ஃபர்ஸ்டே என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து america சாதிச்சிட்டோம், வெனிசுலா அதிபரை தூக்கிட்டோம், இப்போ புது அரசாங்கன்றது அங்கே வரப்போகுது, எந்த அரசாங்கம் வந்தாலும் அமெரிக்காவுக்கு பிரச்சனையே கிடையாது, america வெனிசுலாவை கையில் எடுத்துக்கிச்சு, அங்கே இருக்கிற எண்ணெய் வளம் இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு தான் சொந்தம்ன்ற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சார். மதுரோ கிட்ட நாங்கள் நிறைய தடவை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். அங்கே நிறைய எண்ணெய் வளம் இருக்குது, கச்சா எண்ணெய் வளம் இருக்குது, அது அமெரிக்காவோட வர்த்தகம் பண்ணுங்கன்ற மாதிரி நாங்கள் பேசி பார்த்தோம். ஆனால் அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்கவே இல்லை. நாங்கள் சீனா ரஷ்யாவோட தான் வர்த்தகம் பண்ணுவோம்னு அடம்பிடிச்சிட்டே இருந்தார். அந்த காரணத்தினால தான் இப்போ எங்களோட கப்பலுங்க அங்கே போக போகுது. வெனிசுலா நாட்டுக்கு எங்களோட பெரிய நிறுவனங்கள், எண்ணெய் நிறுவனங்கள் கால் பதிக்க போகுது, பல பில்லியன் டாலர் நாங்கள் செலவு பண்ண போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அமெரிக்காவுக்கு இது முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாட்டை அதிபரை தூக்கின்னு போன விஷயம் உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி ஈராக்ல சதாம் ஹுசேன் அப்படி தான் தூக்கியிருந்தாங்க. இப்போ மதுரோவை ட்ரம்ப் தூக்கியிருக்காரு. அங்கே நியூயார்க் நீதிமன்றத்தில் மதுரோவை ஆஜர் பண்ணாங்க america. america இந்த காரியெல்லாம் பண்ணிட்டாங்க. அங்கே டெய்ஸி ரோட்ரிவிக்னு ஒரு பெண்மணி புது இடைக்கால அதிபராக வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் முரண்டு பிடிச்சாலும் இப்போ அமெரிக்காவுக்கு அவங்க ஒத்துழைக்க தயாராகிட்டாங்க. சீக்கிரமாகவே அங்கே இருக்கிற 350 பில்லியன் பேரல் எண்ணெய், கச்சா எண்ணெயை america அவங்களோட கஜானாவில் கொண்டு போய் சேர்க்க தயாராகிட்டாங்க. அமெரிக்காவோட இந்த அடாவடித்தனத்துக்கு வடகொரியா என்ன பதிலடி கொடுத்துருக்காங்கன்னா, வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் வெளிப்படையாகவே சொல்லிட்டாருங்க, ட்ரம்ப் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா, அடுத்தடுத்த நாடுகளும் போயிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் சீனா ரஷ்யாவோட இணைஞ்சு அமெரிக்காவுக்கு எதிராக போர் தொடுப்போம், அது மூன்றாம் உலக போர் தான்னு வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. இன்னைக்கான தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்க எழில்.